Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரிக்கு அவங்க அப்பா தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவங்க அப்பாவை ஹீரோவாக பார்த்தவங்க அவங்க எல்லா இடத்துலையும் எல்லா மனுஷங்களையும் அவங்க அப்பா கூட கம்பேர் பண்ணி எங்கள் அப்பாவை விட பெஸ்ட் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆள். அந்த மாதிரி ஒரு மனுஷன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இது சாதாரண விஷயம் கிடையாதுங்கிறது. அவ்வளோ ஏன் விஜயை நேரடியாகவே கேட்டுட்டாங்க, நீங்களும் சந்தர்ப்ப சூழ்நிலையினால இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பு பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் உங்களுக்கு அமைஞ்சதுன்னா நீங்களும் அப்படிதான் பண்ணிடுவீங்களா, என்ன தாண்டி உங்களால் வேற ஒரு பொண்ணை நினைச்சு பார்க்க முடியுமா அப்படின்னு ஓப்பனாகவே கேட்டுட்டாங்க. அந்த வார்த்தை விஜயோட மனசை ரொம்பவே காயப்படுத்துது. எல்லா ஆம்பளைங்களையும் ஒரே மாதிரி ஜட்ஜ் பண்ண வேண்டாம் அப்படின்னு விஜய் சொன்னப்போ அவரோட மனசுல எவ்வளோ வலி இருக்குதுன்னு தெரிஞ்சது. அது மட்டும் இல்லை, விஜய் அவரோட வலியை மட்டும் யோசிக்கல, காவேரியோட மனசுல இந்த விஷயம் எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுத்திருந்தா அவ இந்த மாதிரி ஒரு கேள்வியை உயிரா நினைக்கிற நம்ம கிட்ட கேட்டிருப்பா அப்படின்னு அவர் அதை அந்த கோணத்துல எடுத்துக்கிறாரு. இப்போ காவேரி கிட்ட கேட்கிறாரு, ஏன் காவேரி, ஒரு வேளை உங்க அப்பா எந்த தப்பு பண்ணாம இருந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு இப்ப நீ தப்பா நினைச்சுக்கிட்ட அப்படின்னு ஒரு நாளைக்கு தெரிய வருதுன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு காவேரி அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் இந்த விஷயத்தை பத்தி பேசணும், அதுவும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் பேசணும், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. இல்லைங்க வேண்டாம், இந்த விஷயத்தை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டாம், எல்லாருமே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க, அம்மாலாம் எவ்வளோ கோவப்பட்டுச்சு பார்த்தீங்கல்ல, அம்மா உடஞ்சி போயிருக்கு, நம்மளும் இந்த மாதிரி அவ்வளோ ஃபீல் பண்ணுறோன்னு தெரிஞ்சதுன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க அம்மா, அதனால இப்போதைக்கு இந்த பேச்சு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி காவேரி அப்படின்னு சொல்லி இங்கேயே உட்காந்துக்கிட்டு பாரு பனி அதிகமாக இருக்குது, வா வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. போகும்போது அவங்க, அதாவது நம்ம சந்தானத்தோட இன்னொரு குடும்பம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற அந்த 3 பேருமே அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பனி ரொம்ப அதிகமாக இருக்குது, வயசு பொண்ணை வச்சுட்டு இங்கே இருக்கிறதெல்லாம் அவ்வளோ சேஃப் இல்லை, எங்கேயாவது ஹோட்டலில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவ்வளோ அக்கறையாக இருந்தால் எப்படி பார்த்தாலும் இதுவும் அவரோட குடும்பம் தானே, வீட்டில் ஒரு ரூம் கொடுக்க முடியாதா உங்களால் அப்படின்னு கேட்குறாங்க. எங்க விளையாடுறீங்களா அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. காவேரி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க, உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் இல்லாட்டினாலும் அந்த பொண்ணு பாவம், சின்ன பொண்ணு, வயசு பொண்ணு, அவளை இங்கே தனியாக வச்சுட்டு இருக்கிறது அவ்வளோ சேஃப் இல்லை. கொடைக்கானல் டூரிஸ்ட் பிளேஸ், யாருனாலும் வருவாங்க, சுற்றி பார்க்கறதுக்காக வர்றவங்க யாராவது தப்பாக பிஹேவ் பண்ணாங்கன்னா யோசிச்சு பாருங்க, அதுக்காக மட்டும்தான் இந்த அட்வைஸை நான் உங்ககிட்ட கொடுத்தேன், மற்றபடி உங்களோட விருப்பம் தான், நீங்கள் என்ன வேணால் டிசைட் பண்ணிக்கோங்க, இங்கேயே இருந்து அதனால வர விளைவுகளை சந்திக்க தயாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதும் சரிதான், பேசாமல் ஏதாவது ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணுடா, நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போது விஜயும் காவேரியும் உள்ளே போயிடுறாங்க. தம்பி ஒரு நிமிஷம் அப்படின்னு விஜயை கூப்பிடுறாங்க அந்த அம்மா. சொல்லுங்க அப்படின்ட்டு. இல்லை இங்கே ஏரியாவில் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது, ஒரு ரூம் புக் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏண்டா உனக்கு பரவாயில்ல, ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு தெரு தெருவாக சுத்த சொல்கிறியா ரூம் வேணும்னு அப்படின்னு கேட்குறாங்க. சரி அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதி ஆயிடுறாங்க. இப்போது நம்ம அந்த அம்மா இருந்துட்டு விஜய்கிட்டயே கேட்குறாங்க, இல்லைம்மா நானுமே இந்த ஊருக்கு புதுசு தான், எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஓ நீங்கள் இந்த வீட்டோட மாப்பிள்ளை இல்லை, இருந்தாலும் கல்யாணமாகி இவ்வளோ நாளில் இங்கே நீங்கள் வந்தது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மா உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லை இந்த ஊரில் எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், கொஞ்சம் சேஃபாக பொம்பளை புள்ளைய தங்க வைக்கிறதுல அதுக்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருக்கா பொம்பளை பிள்ளை மேலே? இங்கே 4 பொம்பளை பிள்ளை இருக்கோமே, எங்களை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? ஒரு வேளை நீங்கள் நல்லவங்களா இருந்திருந்தா ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற குடும்பத்துக்கிட்ட போய் அவங்களுக்கு இந்த உண்மை தெரியுமா தெரியாதான்னு தெரியாமல் யோசிக்காமல் வந்து இங்கே நின்று இருக்க மாட்டீங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த அம்மா இருந்துட்டு, இங்கே பாருமா, நான் அந்த மாதிரி தப்பான எண்ணத்துலலாம் வரலை. ஏதோ என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கிடைக்க வேண்டிய ஷேர் ஏதாவது கிடைச்சதுன்னா அவங்க படிப்பு செலவுக்கோ இல்லை என் பொண்ணோட கல்யாண செலவுக்கோ ஆச்சுன்னா மீதியே நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் தான் ஆம்பளை பிள்ளை, எங்கள் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தான் பார்க்கணுங்கிற நிலைமையில இருக்கோம். ஆனால் உங்களுக்கு தான் ஆம்பளை பிள்ளை இருக்காருல்ல, அவரை வச்சு ஏதாவது சம்பாதிக்க வைக்க வேண்டியது தானே, அதான் ஆம்பளை பிள்ளை இருக்காருல்ல அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்கிறாங்க. காவேரி என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு விஜய் அவங்கள கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. என்னம்மா ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்கிற, உன்னை உங்கள் அப்பா ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்த்ததான்ப்பா என்கிட்ட சொல்லுவார் அப்படின்றாங்க. என்ன அப்படின்றாங்க காவேரி. ஆமாம்மா என்கிட்ட அப்படிதான் சொல்லியிருக்காரு. என்னோட காவேரி எனக்கு ஆம்பளை பிள்ளை மாதிரி, ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிற குறையவே அவதான் தீர்த்து வைப்பா, நான் இல்லாட்டினா கூட என் குடும்பத்தை அவ நல்லபடியாக பார்த்துப்பா அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு பிபி ரைஸ் ஆகுது. ஏன்னா அது எல்லாமே நிஜமாவே அவங்க அப்பா காவேரி கிட்ட சொன்ன விஷயங்கள். அப்போ அவங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கு அப்படின்னா எப்படி கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைல்ல, கண்டிப்பாக அப்போ அப்பா தானே சொல்லியிருக்கணும் அப்படின்னு அவங்களோட சந்தேகம், அவங்களோட அந்த நம்பிக்கை இன்னும் மேலும் மேலும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்க, சும்மா தேவையில்லாததெல்லாம் சொல்லி அவளை குழப்பி விட்டுட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு ரூம் வேணும்னா நீங்கள் போய் தேடிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்க்குறாங்க. அப்பா இல்லாமல் அந்த 4 பேருமே எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்து காவேரி உங்கள் ஃபோன் கொடுங்க அப்படின்னு அந்த பையன் கிட்ட வாங்குறாங்க. எதுக்கு அப்படின்னு, ரூம் புக் பண்ணி கொடுக்குறேன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் ஃபோன்லேயே புக் பண்ணுங்க அப்படின்றாரு. ஃபோனை கொடுக்கவே யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கொடுக்குறாங்க, இந்தாங்க என் ஃபோனில் பண்ணுங்க அப்படின்னு. சேஃப் இல்லை, உங்கள் ஃபோன் கொடுங்கம்மா அப்படின்னு அந்த அம்மா ஃபோனை வாங்கி அந்த ஏரியாவில் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபீஸ்லாம் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்கும், நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணிக்கோங்க, நைட்டுக்கு மட்டும் தான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. என்னம்மா சொல்கிற, ஒரு வாரத்துக்கு புக் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. ஒரு வாரத்துக்கா, ஏன் ஒரு வாரம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா எப்படியும் இந்த பிரச்சனை முடிகிற வரையும் நாங்கள் இங்கே தானே இருந்தாகணும் அப்படின்றாங்க. அப்போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் கிளம்பி போகிறது தான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் எவ்வளோ தான் பிரச்சனை பண்ணாலும் எவ்வளோ தான் எங்களை டார்ச்சர் பண்ணாலும் உங்களுக்கு அதில் எந்த ஷேரும் கிடைக்க போகிறதில்ல. நைட்டுக்கு மட்டும்தான் நான் புக் பண்ணியிருக்கேன், அதுக்கு மேலே நீங்கள் இங்கே தான் இருப்பேன், எங்களை டார்ச்சர் பண்ணுவேன் அப்படின்னா பண்ணிக்கோங்க, நீங்கள் அங்கே போய் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு நிமிஷம், இது உங்களுக்காக பண்ணலை, இதோ இந்த பொண்ணு, நாங்கள் அப்பா இல்லாமல் நடு தெருவில் நின்னப்போ எங்களுக்கு யாருமே இந்த மாதிரி உதவி பண்ணுறதுக்கு வரலை, எனக்கு அந்த மனசு வரல, அதுக்காக மட்டும்தான் இதை ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அதுவும் யாரோ நினச்சிதான், மற்றபடி எங்கள் அப்பாவோட இன்னொரு குடும்பம்னு நான் ஏற்றுக்கிட்டேன்னு நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாங்க.
அந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆகுது, அது நல்லாவே தெரியுது. விஜயும் அதை பார்க்குறாரு திரும்பி திரும்பி. அந்த அம்மா ஏன் முகம் மாறுது அப்படின்றாங்க. அவங்க முகம் ஏன் மாறுது, வாங்க உள்ள அப்படின்னு காவேரி கூப்பிடுறாங்க. இல்லை காவேரி ஹீரோ ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு விஜய் வராரு. ஏம்மா ஒரு மாதிரி டல் ஆயிட்டீங்க காவேரி பேசினதுக்கப்புறம் அப்படின்னு கேட்குறாங்க. போய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே உங்கள் முகம் ஒரு மாதிரி மாறிடுச்சு, நீங்கள் ஏதாவது குற்ற உணர்ச்சியில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குற்ற உணர்ச்சியா? இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்றாங்க. பொய் சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஏதாவது யோசிக்கிறீங்களா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க தம்பி, பொய் சொல்லிட்டெல்லாம் வரல, நிஜமாவே நான் உண்மையை தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் உள்ளே போய் டோர் லாக் பண்ணிக்கிறாங்க. இப்போ விஜய் காவேரி கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாரு. நான் எல்லாருக்கிட்டையுமே உங்கள் அப்பாவை பற்றி ஒரு சில விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன், பேசட்டுமா அப்படின்றாரு. இல்லை இப்போ அவங்க இருக்கிற மனநிலைமைக்கு இதெல்லாம் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேரும் காவேரி புக் பண்ணியிருக்கிற அந்த ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. விஜய் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யார் சொல்லி அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாரு. காவேரி சொன்னதில் இருந்து அவங்க அப்பாவை விஜயால் சந்தேகப்படவே முடியல. கண்டிப்பாக சந்தானம் அந்த மாதிரி தப்பான மனுஷனாக இருக்க மாட்டார் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் விஜய் யோசிக்கிறாரு. பட் அதை அவங்க கிட்ட சொன்னால் சராசரி ஆம்பளை தானே, அதாவது நீங்கள் ஆம்பளைக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி தப்பாக நினச்சிப்பா, இந்த சுச்சுவேஷனில் இதை பற்றி அவகிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிறாரு. இப்போ அவங்க எந்த லாட்ஜில் தங்கியிருக்காங்க அப்படிங்கிறத காவேரி கிட்ட டைரெக்டாக கேட்க முடியாமல், ஆமாம் நீ புக் பண்ணியிருக்கிற அந்த லாட்ஜ் வந்து சேஃபா, அவங்களுக்கு ஓகேவா, ஏன்னா வயசு பொண்ணை கூட வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஓகே தாங்க, இங்கே பக்கத்தில் தான் இருக்குது கண்ணன் லாட்ஜு, அங்கே தான் வந்து சேஃப், இங்கே வர்றவங்க மேக்ஸிமம் டூரிஸ்ட்டு ஃபேமிலியாக வர்றவங்கெல்லாம் அங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே சேஃபான லாட்ஜ்லாம் எதுவும் இல்லாததுனால தான் நான் வந்து நம்ம வீட்டை ஹோம் ஸ்டேக்கு அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லியிருந்தேங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஓகே காவேரி அப்படின்னு இப்போ அவங்க கிட்ட எந்த லாட்ஜுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா. இப்போ அவங்கள எல்லாரையும் தூங்கிட்டாங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு விஜய் நிவினை மட்டும் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு. அவங்க என்னாச்சு அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, விஜய் ஏதோ கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க வெளியே வரும்போது காவேரி நல்லா தூங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்தில் ஃபில்லோலாம் வச்சு அவங்க விஜய் இருக்கிறாங்கன்ற அந்த ஃபீல் வர்ற மாதிரியும் லைட்டு நல்லா டார்க்காக ஆஃப் பண்ணி விட்டுட்டு வெளியே வராங்க. என்ன நிவின் நீங்கள் வெளியே வந்தது யமுனாக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியும் விஜய் அப்படின்னு. சரி ஓகே, இப்போ நான் வெளியே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் போயிடுங்க, போய் தூங்குங்க, யமுனா தூங்கினதுக்கப்புறம் அவளுக்கு தெரியாமல் எந்திரிச்சு வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு தான் நான் வந்தேன் அப்படின்றாங்க. அதான் சொல்கிறேன், சும்மா தான் கூப்பிட்டாராம், அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களை இங்கேருந்து அனுப்பிட்டதா சொல்கிறதுக்காக கூப்பிட்டாருன்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் போகிறாரு. யமுனா என்னாச்சுங்க, எதுக்காக விஜய் கூப்பிட்டாராம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நாளைக்கு இந்த காவேரியோட பேரில் பேரை ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம்ல, அதை பற்றி கொஞ்சம் விசாரிச்சு வச்சிருங்கன்னு சொன்னார் அப்படின்னு. விசாரிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ரெடியாக இருக்குது, நாளைக்கு போனால் சைன் பண்ண உடனே கம்ப்ளீட் ஆகிடும் வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் இந்த ஊருங்கிறதுனால தான் உங்களுக்குமே நிறைய இங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணி உங்கள் மூலமாக தான் இது இந்த ரெஜிஸ்ட்ரேஷனே கம்ப்ளீட் ஆக போகுது, அதை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பெருமைப்படுறதுக்கு இதில் என்ன இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமா, அமைதியை தூங்கி யமுனா, எனக்கு கடுப்பேற்றிட்டு இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எதுக்கு நீங்கள் கடுப்பாகிறீங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இல்லை அவங்கள சமாதானப்படுத்தணும், அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டைம் அதிகமாக எடுத்துரும், விஜய் வேற வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீ கடுப்பேற்றுற அந்த மீனிங்கில் சொல்லலை, இதெல்லாம் இந்த குடும்பத்துக்காக நான் செய்ய வேண்டிய கடமை தானே, அதில் போய் என்ன இருக்குது, அதை போயிட்டு நீ உதவி அது இதுன்னு சொல்லி பெருமையாக இருக்குன்னு சொல்றியா, அதுக்காக சொன்னேன் அப்படின்னு சமாளிக்கிறாரு. ஓ நீங்கள் அப்படி சொன்னீங்களா அப்படின்னு சமாதானம் ஆயிடுறாங்க யமுனா. அதுக்கப்புறம் நிவின் ரொம்ப கேஷுவலாக சரி யமுனா நீ தூங்கு, எனக்கும் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் சோஃபாவில் படுத்துடுறாரு. நீங்கள் இங்கேயே கூட படுத்துக்கலாமே அப்படின்னு. இல்லை எனக்கு இங்கேயே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சோஃபாவில் படுத்துடுறாரு. அதுவும் யமுனா தூங்குறாங்களான்னு செக் பண்ணுறதுக்காக. யமுனா முழிச்சுக்கிட்டு நிவினாவே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தூங்கலை அப்படின்னு தெரிஞ்சதும் நிவின் அந்த பக்கமாக திரும்பி படுத்துக்கிறாரு. இப்போ யமுனாவும் அவர் முகத்தை பார்க்க முடியல, திரும்பி படுத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுறாங்க. அவங்க தூங்கிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நிவின் வெளியே வராரு. வெளியே வந்து பார்த்தா விஜயை காணோம். என்ன எங்கே போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை திரும்ப ரூமுக்கு போயிருப்பாரோன்னு அவர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போது காவேரி வந்து என்னங்க எதுக்கு வெளியே போனீங்க இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு. நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாதா, அதனால தான் ஃபோன் அடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. நீ ஃபோன் அடிக்கவும் ஏதாவது பிரச்சனையோன்னு நினச்சிட்டேன் அப்படின்றாங்க. ஆமாம் எதுக்கு வெளியே போனீங்க அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. நீ ஏன் திரும்ப திரும்ப அதையே கேட்குற அப்படின்ட்டு. இல்லை சொல்லுங்க ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் விஜய் ஓப்பனாகவே பேசிடுறாரு. இங்கே பாரு காவேரி, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன், ஒருவேளை உங்கள் அப்பா எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற விஷயம் உனக்கு என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வருதுன்னு வச்சுக்கோயேன், இப்போ அவரை தப்பாக நினச்சிட்டேன், அப்போது உண்மை தெரிய வரும்போது நீ எப்படி ஃபீல் பண்ணுவ அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக மறுபடியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன நீ இந்த விஷயத்தை கேட்கும் போதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறியே அப்படின்னு. நான் ஏற்கனவே இதை பற்றி உங்ககிட்ட கேட்டல அப்படின்றாங்க. கேட்டிங்க தான், ஆனால் என்னால் அதை ரியலைஸ் பண்ணவே முடியல, அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடாதுன்னு நீ நினச்சியேன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணலைங்கிறதவே நம்பிட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தப்பு பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் அதிகமாக வலிக்குமேங்க அப்படின்றாங்க. ஆனால் தப்பு பண்ணாதவரை தப்பு பண்ணிட்டாருன்னு நினச்சிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் அவர் எந்த தப்புமே பண்ணலை, அப்பாவை போய் இப்படி பேசிட்டோமே அப்படின்னு அந்த வலி எப்படி இருக்கும்னு யோசிச்சுப்பாரு அப்படின்றாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீ கான்ஃபிடென்ட்டாக இரு, உங்கள் அப்பா எந்த தப்பு பண்ணலைன்னு எனக்கு இப்போவும் தோணிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு நீ ரூம் புக் பண்ணி கொடுத்துட்டு நம்ம உள்ளே வந்தோம்ல, அந்த அம்மாவோட முகம் ஒரு மாதிரி மாறுச்சு, எனக்கு என்னமோ அவங்க குற்ற உணர்ச்சி ஆகுறாங்கன்னு தான் தோணுச்சு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, யாரோ சொல்லி தான் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, யாரு சொல்லி எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, இந்த விஷயம் நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு. அதான் சொன்னனே அவங்க ஒரு குழப்பத்தோடவே இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து முதல்ல உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேங்க, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. நீ உங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருங்கிறதுலையே கான்ஃபிடென்ட்டாரு, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இதை பேசி என்னால் புரிய வைக்க முடியாது, அதுவும் உங்கள் அம்மா எல்லாம் பயங்கர கோவத்தில் இருக்காங்க, அவங்க கிட்ட இதை பற்றி பேச முடியாது, உங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணலைன்னு நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு நம்ம காவேரி ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க.
ஆமாம், உங்கள் அப்பாவை நீ எந்த அளவுக்கு நம்பியிருந்தீங்கன்னா நீங்கள் கூட சந்தர்ப்ப சூழ்நிலையினால நீங்கள் வேற ஒரு பொண்ணை தேடி போயிடுவீங்களான்னு என்கிட்ட கேட்டிருப்ப. அந்த கேள்வி எனக்கு எந்த அளவுக்கு வலிச்சதுங்கிறத விட உன் மனசு எந்த அளவுக்கு வலிச்சிருந்தா அந்த கேள்வியை கேட்டிருப்ப. உனக்கு அந்த நம்பிக்கை வந்து எந்த அளவுக்கு உடஞ்சிருக்குங்கிறத தெரியப்படுத்துச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன், உங்கள் அப்பா மேலே நீ அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தல, அந்த நம்பிக்கை எப்பவுமே வீண் போகாது. அவர் எந்த தப்பு பண்ணலைங்கிறத உனக்கு நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கள் அம்மா நீங்கள் நம்ம கல்யாண விஷயத்தில் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு உங்கள் மேலே ஒரு நெருடல் இருக்குல்ல, அது அப்படியே மொத்தமாகவே அழிஞ்சிருங்க. ஆம்பளைனா உங்களை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அம்மா வந்து நிற்பாங்க. உங்களை எல்லா விஷயத்துலையும் நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. பழைய கோபம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அட நான் இதுக்காகலாம் பண்ணணும்னு நினைக்கல, நீ ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டல, நீங்கள் கூட தப்பு பண்ணிடுவீங்களா அப்படின்னு. அந்த கேள்வி நிஜமாவே உங்கள் அப்பா மேலே நீ வச்சிருந்த நம்பிக்கையை உடையிறதுக்கான வர்ற கேள்விங்கிறது நல்லாவே தெரியுது. நீ என்னையும் அதே அளவுக்கு நம்புறங்கிறதும் தெரியுது. ஸோ உங்கள் அப்பா கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, நீ அந்த அளவுக்கு ஏமாற வேண்டாம் காவேரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இப்போ அதுக்கு தான் கிளம்புறீங்களா அப்படின்னும் போது ஆமான்ட்டு. தனியாவா போறீங்க அப்படின்னு விஜய் காவேரி கேட்குறாங்க. இல்லை, நிவின் கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் வந்திருப்பார் இந்நேரம் வெளியே. நான் போயிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க தங்கியிருக்கிற அந்த லாட்ஜில் யாராவது அவங்கள பார்க்க வராங்களா, யாரையாவது மீட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட ஆக்டிவிட்டீஸை நோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது தப்பாக போயிடுமே, அவங்க கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இல்லை காவேரி, வேற ஏதோ விஷயம் இருக்குது, ஒருவேளை பசுபதி கூட இதுக்கு பின்னாடி இருக்கலாம்ல அப்படின்னு. பசுபதிலாம் இந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக யோசிக்க மாட்டாங்க. அவன் முன்னாடி வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துவான் இல்லையா, வேற ஏதாவது பிளான் பண்ணி நம்ம கிட்ட இருந்தது எல்லாத்தையும் அபகரிக்க பார்ப்பான். இப்போ சொத்துல பங்கு வேணும்னு சொல்லி ஒரு குடும்பத்தவே ரெடி பண்ணி அனுப்புவானா, இந்த ஃபோட்டோலாம் ஒரிஜினல்னு சொல்கிறாங்களே பார்க்குறவங்க எல்லாருமே அப்படின்றாங்க. ஒரிஜினலாக கூட தான் இருக்கட்டுமே, இப்போல்லாம் ஃபேக்கானதை கூட ஒரிஜினல் மாதிரியே ரெடி பண்ண முடியுது. சில நேரங்களில் ஏஐயில் ரெடி பண்ணுற அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஒரிஜினலை விடவே நல்ல சூப்பராக கிளாரிட்டியாகவே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், அதை வச்சு மட்டும் நம்ம நம்பிடக்கூடாது. உங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணியிருக்க முடியும். ஆனால் அதுக்கும் இப்போ வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவரோட பிள்ளை தான் நான், அவரோட ஒய்ஃப் தான் நான் அப்படின்னு சொல்லி யாராவது வந்து நின்னாங்கன்னா அதை ஒத்துக்க முடியுமா? இறந்து தான் போயிட்டாங்களே, டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுக்க முடியாதுன்னு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. கண்டிப்பாக இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கும் சயின்டிஃபிக்கலாகவே, நான் பார்க்குறேன், கண்டிப்பாக நான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறேன், அவ்வளோதான். அவங்களும் இந்த அளவுக்கு வந்து பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கண்டிப்பாக எவிடன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டு தான் வந்திருந்திருப்பாங்க. அந்த எவிடன்ஸ் எல்லாமே ஃபேக்கு, அவங்க பேசுகிறது எல்லாமே பொய், அவங்க வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காகவும் வேறு யாரோ தூண்டி விட்டு தான் இது பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். முக்கியமாக பசுபதி மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் எல்லாத்தையுமே உனக்கு 2 நாளில் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, ஆனால் நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச கையோட அம்மா ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு, நீயும் நானும் இங்கே இருக்கலாம், மற்றவங்க எல்லாரும் கிளம்பி போகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். சரி ஓகே, நான் காலையில் எந்திரிச்சதுமே அவங்க கிட்ட பேசிடுறேன் அப்படின்றாங்க. நீங்கள் விடியறதுக்குள்ளே வந்துருங்க அப்படின்னு. தெரியல, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், ஒரு வேளை எந்திரிச்சு கேட்டாங்கன்னா ஜாகிங் போயிருக்காங்க அந்த மாதிரி ஏதாவது போய் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் கிளம்பி போகிறாங்க.
இப்போ காவேரி அதே டென்ஷனில் இருக்காங்க. தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஒருவேளை அம்மா இருக்கிற ரூமுக்கோ கங்கா இருக்கிற ரூமுக்கோ போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு சந்தேகம் வரும், ஏன் விஜய் எங்கே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அதனால யோசிச்சுட்டு அமைதியாகவே இருக்காங்க காவேரி, தனியாகவே ரூமில் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திடீர்னு ஒரு ட்ரீம் வருது. அவங்க அப்பா வந்து அழுகிற மாதிரி, அழுதுகிட்டே நீ நம்பலாமா அப்படின்னு ஏதோ கேட்குற மாதிரியே தோணுது. திடீர்னு திக்குன்னு கண் விழிச்சிட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க காவேரி. அப்போது அப்பா என்ன சொன்னார் கனவுல அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போது நம்ம இதெல்லாம் நம்பக்கூடாதா, அப்பா நீ போய் இதை நம்பிட்டியாமா அப்படின்னு தானே கேட்குறாரு. அப்போது அப்பா எந்த தப்பு பண்ணலைல்ல, அப்பா தானே நம்ம கனவுல வந்து பேசினாரு அப்படின்னு அவங்க வந்து நல்ல வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக அதிகப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது அவங்க அப்பா எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிற இடத்துக்கு காவேரி வந்துட்டாங்க. விஜய் சொன்ன மாதிரி யாரோ தூண்டி விட்டு யாரோ சொல்லி தான் இவங்க வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஏஐ மூலமாக ரெடி பண்ண ஃபோட்டோஸ், இமேஜஸ், வீடியோஸ்லாம் வச்சுக்கிட்டு தான் நம்மளை வந்து இவங்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும் அப்படின்னு விஜயை முழுசாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க காவேரி. அதனால காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம சாரதா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கதவை தட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வெளியே போய் பார்க்குறாங்க, அவங்க யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரிலாக்ஸாக இருக்காங்க. காஃபி கொடுக்கும்போது காவேரி கிட்ட எங்கே விஜய் தம்பியை காணோம் அப்படின்றாங்க. அவர் ஜாகிங் போயிருக்காருமா அப்படின்னு. ஓ, அதனால தான் நிவின் தம்பியும் காணுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்தா நீ எடுத்துக்கோ காஃபி அப்படின்றாங்க. உனக்கு தெரியுமா அந்த குடும்பம் வெளியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுமா அவங்க நைட்டே போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு. ஆமாம்மா இங்கே தான் கண்ணன் லாட்ஜ் இருக்குல்ல, அங்கே தான் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறாங்க, நான் தான் புக் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு. நீ ஏன்டி அதை பண்ண அப்படின்னு கத்துறாங்க. மா எதுக்குமா இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுற, அவங்க இங்கே இருந்தால் பரவாயில்லையா, நாங்கள் 4 பேர் அப்பா இல்லாமல் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம். குமரன் மாமா நம்ம கூட இருந்ததுனால அப்பா ஸ்தானத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு பண்ணாரு. ஆனால் ஒரு வேளை யோசிச்சுப்பாரு அவங்களோட நிலைமைய. இங்கெல்லாம் நிறைய டூரிஸ்ட்டு வயசு பசங்க வர்ற இடம், வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு அவங்க வெளியில் என்ன பண்ணுவாங்க. விஜய் தான் நீங்கள் ஏதாவது லாட்ஜில் ரூம் எடுத்து தங்குங்கன்னு சொன்னார், எனக்கும் மனசு கேட்கல, அதனால நானே அவங்க ஃபோனை வாங்கி புக் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து காவேரி ஒரு விஷயத்தை அந்த ஃபோனில் நோட் பண்ணாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கே வருது. உடனே விஜய் கிட்ட இதை பற்றி சொல்லி ஆகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு, மா ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறதுக்காக நீங்கள் எல்லாருமே ரெடியாக இருங்க, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிவினும் விஜயும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே போயிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு. நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் காவேரி, நீ எந்திரிச்சிட்டியா இல்லையான்னு தான் தெரியாமல் நான் ஃபோன் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே என்னது அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறது இருக்கட்டும், அங்கே போனீங்கல்ல உங்களுக்கு ஏதாவது தடயம் கிடைச்சதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை காவேரி நான் சொல்கிறேன் நீ முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரி சொல்கிறாங்க, நேற்று அவங்களோட ஃபோனை வாங்கி நான் ரூம் புக் பண்ணல அப்படின்னு. ஆமாம் ஃபோன் வாங்கி தான் புக் பண்ணேன், சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு. அதில் நான் ஒரு விஷயம் நோட் பண்ணேங்க, எனக்கு இப்போ தான் அது ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு. என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நம்ம அப்பா கூட இருக்கிற மாதிரி அவங்க எல்லாருமா ஹக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஜாலியாக ஒன்றா ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ காமிச்சாங்கல்ல அப்படின்னு. ஆமாம் அப்படின்றாங்க. அதில் நிஜமாவே இருக்கிறது நம்ம அப்பா கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன காவேரி சொல்கிற அப்படின்னு நம்ம விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆச்சரியமாக கேட்குறாரு. ஆமாங்க, கண்டிப்பாக அது என்னோட அப்பா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கண்டுபிடிச்ச, எப்படி உன்னால் சொல்ல முடியுது அப்படின்னு. இல்லைங்க, அதே மாதிரி ஃபோட்டோவில் வேற ஒரு முகத்தோட அவங்க ஃபோனில் வால்பேப்பரில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இரு இரு, எனக்கு புரியல காவேரி, நீ இன்னொரு முறை சொல்லு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நிவின் ஏதோ பேச வராரு. நிவின் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லு காவேரி அப்படின்றாரு. அப்போ நம்ம காவேரி சொல்கிறாங்க, இல்லைங்க, நம்ம கிட்ட ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்கல்ல, அவங்க காமிச்ச ஃபோட்டோவில் எங்கள் அப்பாவோட முகம் இருந்துச்சு. ஆனால் அவங்க ஃபோனில் இருந்த அதே ஃபோட்டோ வால்பேப்பரில் வச்சுருந்தாங்க. ஆனால் அதில் எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இல்லை, வேற ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அது உங்கள் அப்பா இல்லையா அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி முகத்தை மட்டும் மாற்றிருக்கிறாங்க, அதனால தான் அந்த ஃபோட்டோ ஒரிஜினலாக தெரிஞ்சிருக்கு. ஒரிஜினல் ஃபோட்டோவில் எடுத்துகிட்டு போய் எங்கள் அப்பாவோட முகத்தை அவங்க வீட்டுக்காரரோட முகத்தோட மாற்றி மெர்ஜ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் என்னால் நமக்கு எல்லாருக்குமே அது ஒரிஜினல் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற காவேரி, நீ கன்ஃபார்மாக பார்த்தியா அப்படின்றாங்க. ஆமாம், நான் பார்த்தேன், எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது அப்படின்னு. அதை ஏன் நீ நேற்றே சொல்லலை அப்படின்றாங்க. இல்லை, நான் மறந்துட்டேங்க, நான் நோட் பண்ணலை, காலையில் தான் எனக்கு அந்த ஞாபகமே வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே இரு, நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு. நீங்கள் ஏதோ சொல்கிறேன்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. காவேரி, நம்ம சந்தேகப்பட்ட மாதிரியே இதில் பசுபதி தான் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம காவேரி கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, பசுபதிக்கு இங்கே லோக்கலில் நிறைய சொத்து இருக்குது, அவுட் ஹவுஸு, அதே நேரத்தில் நிறைய கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்குது அப்படின்னு நான் நிவின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. ஆமாங்க, அவருக்கு நிறைய வீடெல்லாம் இருக்குதா செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதில் எப்படி நீங்கள் அவங்க பசுபதி தான் அதுங்க பின்னாடி இருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆனால் பசுபதி இந்த லாட்ஜில் ரூம் எடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது, பசுபதி அந்த லாட்ஜில் ரூம் எடுத்திருக்காரா அப்படின்னு. ஆமாம் காவேரி, நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் பசுபதியோட பேரில் ரூம் புக் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. வேற யாரோட பேரில் அப்படின்னு, ராகவோட பேரில் தான் ரூம் புக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ராகவ் ரூம் ஏதாவது புக் பண்ணியிருப்பானா அப்படின்னு. நீ தான் சொல்கிறல அங்கங்கே கெஸ்ட் ஹவுஸ் இருக்குன்னு, அவன் எதுக்கு ரூம் புக் பண்ணணும் அப்படின்றாங்க. தெரியலையேங்க அப்படின்னு. இல்லை, நான் நிவின் கிட்ட கேட்டேன், கண்டிப்பாக இதில் பசுபதிக்கு சம்மந்தம் இருக்குது போல இருக்குன்னு நிவினுமே சொல்கிறாரு. அதனால இன்னொரு 2 hours எனக்கு டைம் கொடு, நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஓகே, அப்போது அம்மா எல்லார்கிட்டையும் நான் சொல்லிடவா விஷயத்த அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவங்கக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. அப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் போக வேண்டாம்னு எப்படி அவங்க கிட்ட சொல்கிறது, ஏன் எதுக்குன்னு கேட்பாங்களே அப்படின்னு. ஏன் ரெஜிஸ்ட்ரேஷன் போக வேண்டாம், ரெஜிஸ்ட்ரேஷன் இன்னைக்கு நடந்தே ஆகணும் அப்படின்றாரு விஜய். நீங்கள் வந்துடுவீங்களா அதுக்குள்ளே அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதெல்லாம் வந்துடுவேன், நானும் நிவினும் கண்டிப்பாக வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க கண்டிப்பாக முடியாது, ஏன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு, நீங்கள் 2 மணி நேரத்தில் இப்போ கிளம்புனா கூட அங்கே வந்து சேர முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் அது பண்ணுறதா இருந்தால் உடனே கிளம்பி வாங்க, ஆனால் இந்த விஷயத்தில் அப்பா மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்க அப்பாவோட இன்னொரு ஃபேமிலியும் கிடையாதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை நமக்கு. அதை எப்படியும் நம்மளால் கண்டுபிடிக்கவும் முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அவங்களுக்கு பயந்துக்கிட்டு ரெஜிஸ்ட்ரேஷனை முடிக்கணும் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயத்த இப்போவே சொல்லி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணிவிட முடியாது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து நம்ம ஏன் இதை ஸ்டாப் பண்ணணும், அவங்களுக்கு பயந்துக்கிட்டு ஒன்றும் நம்ம இந்த பண்ணலைல்ல, நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடியணும், அதுக்காக தானே ஊருக்கு வந்திருக்கிறோம், நமக்கு உடனே கிளம்பணும்ல, இதோ யமுனாவோட வேலை நிவினோட வேலைன்னு எல்லாரோட வேலையும் அப்படியே கெட்டு நிற்கும். அதுக்கு மேலே அத்தையோட அப்பள பிஸ்னஸ்ஸு அவங்க சொல்லியிருக்கிற இடத்துலலாம் கரெக்டாக டெலிவரி கொடுக்க வேண்டியதுன்னு நம்ம நீயும் நானும் மட்டும் ஏற்கனவே பிளான் பண்ணபடி இங்கே இருக்கலாம், மற்றவங்க எல்லாரும் நிவின் கூட கிளம்பி ஊருக்கு போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் ஒத்துக்கிறாங்க. இப்போ அவங்க ரெடியாகி வந்துட்டு அம்மா கிளம்பலாமா அப்படின்னும் போது அது எப்படி நம்ம மட்டும் கிளம்ப முடியும், நம்ம எதில் போகிறது அப்படின்ட்டு. இல்லைம்மா அவர் நிவின் வந்து யாரையோ டிரைவருக்கு சொல்லியிருக்காராம்மா, நம்ம இந்த காரில் போக போகிறோம், அவங்க அந்த காரில் வந்துருவாங்க அப்படின்னு. ஜாகிங் போயிருக்கிறதா தானே சொன்னேன், இவ்வளவு நேரம் ஏன் வரல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அவங்க வேற ஏதோ ஒரு வேலையை போயிருக்காங்க, வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா திரும்பவும் அப்படின்னு சாரதா வந்து கோவப்படுறாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக யார்கிட்டயோ பேசுறதுக்காக தான் போயிருக்கிறதா சொன்னாங்க, அவங்க நேராக அங்கே வந்துருவாங்க, நம்ம இங்கேருந்து நேராக ஆஃபீஸ்க்கு போனால் போதும் அப்படின்றாங்க. இங்கே அவங்க இது வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்க லாட்ஜில் இருந்து வெளியே வந்தால் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆள் போட்டிருக்காரு விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் கிளம்பி அங்கே போகிறாங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. இப்போ நிவினும் விஜயும் பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேட்டடாக ஏதாவது துப்பு கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே கிடைக்கல, அங்கே பசுபதியும் வரலை அப்படிங்கிறது தான். ஸோ என்ன பண்ணுறது இந்த விஷயத்தில், நம்ம எப்படி அவங்க தான் இதில் இருக்காங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது பேசாமல் நேராக போய் கேட்டுடலாமா அப்படின்றாரு நிவின். கேட்டால் ஆமாம் நான் தான் பண்ண விஜய் அப்படின்னு அந்த ஆள் சொல்ல போகிறான்னா அவனே ஒரு ஃப்ராடு, இல்லை விஜய் இதில் இதை வந்து நம்ம ஏதாவது குறுக்கு வழியில தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. சரி ஓகே, நம்ம எல்லாரும் இங்கே இருக்கிறது கண்டிப்பாக டேஞ்சர் தான், நானும் காவேரியும் இருக்கோம், மற்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நீங்கள் உடனே சென்னை கிளம்பிருங்க அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் இதுதான் நான் காவேரி கிட்ட சொன்னேன், அதனால நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு சென்னை கிளம்பிருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அப்படி ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் மட்டும் தனியாக கிளம்பி வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பும்போது அங்கே யாராவது ஒருத்தவங்க வேணும்ல, அவங்க லாட்ஜ் விட்டு வெளியே வராங்க இல்லை அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு ஃபாலோ பண்ணுறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட அவங்களோட சொந்தக்காரங்க யார்கிட்டயோ பேசி ரெண்டு பேரை வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் டிரைவர் தான் அவங்க ஆக்சுவலாக. அவங்க வந்து பார்த்துக்கணும் இந்த விஷயத்தை, அவங்க எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. விஜயும் நிவினும் அங்கே தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க லாட்ஜ் விட்டு கிளம்பி போயிருக்காங்க. இவங்க தான் அவங்கள பார்க்காம இருந்தாங்க. ஆனால் நம்ம சந்தானத்தோட இன்னொரு குடும்பம்னு சொல்லிட்டு வந்திருந்த அவங்க விஜயும் நிவினும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி ஆகுற மாதிரி ஃபீல் இருக்குது. ஸோ அவங்கள மட்டும் வீட்லேயே அந்த ஹோட்டல்லையே விட்டுட்டு அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து கிளம்பி இங்கே நேராக ஆஃபீஸ்க்கு வந்துட்டுருக்காங்க. அவங்க அதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அவங்களுக்கு யார் மூலமாகவோ தகவல் போகுது அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. போயிட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது, சைன் பண்ணால் போதும் அப்படின்னு நிவின் சொன்னதுனால அவங்க வந்து ரொம்ப கூலாக நின்றுட்டுருக்காங்க வெளியே. நிவினுக்கு யமுனா கால் பண்ணி எங்கே வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு, இன்னொரு 15 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கோம், வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் அங்கே ரீச் ஆகுற அந்த ஸ்டேஜில் ஒரு இடத்துல இருந்து, அதாவது அந்த ஒரு ஆஃபீஸில் இருந்தே ஒரு இடத்துல இருந்து திடீர்னு எந்திரிச்சு அந்த பொண்ணும் அந்த பையனும் வராங்க. அவங்கள பார்த்து பயங்கர அதிர்ச்சி இவங்களுக்கு, இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்றாங்க. இப்போது நாங்களும் கையெழுத்து போட்டால் தான் இந்த சொத்து விற்க முடியும் தெரியும்ல அப்படின்றாங்க. அந்த பையன் விஜய் கிட்ட வந்து, இங்கே பாரு, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, உன்னை யார் தூண்டி விடுறாங்கங்கிறது முதற்கொண்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் தயவு செஞ்சு நீயா போயிட்டா உன் கை காலு மிஞ்சும், இல்லைன்னா உடச்சி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே உடைங்க பார்ப்போம் அப்படின்னு சண்டைக்கே வராங்க. அந்த பொண்ணு இருந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் சண்டை அப்படின்னு. அப்போது விஜய் இருந்துட்டு, இங்கே பாருமா, பார்த்தா ரொம்ப இன்னசென்ட்டாக தெரிகிற, தயவு செஞ்சு உன் அண்ணனை கூட்டிகிட்டு போயிடு, உன் அண்ணன் உன் அம்மா உனக்கு வேணும்னு நீ நினச்சின்னா இவங்களை எங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் வந்து என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா, மிரட்டி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது, ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் பொய் சொல்கிறதாவே கூட இருக்கட்டுமே, நாங்கள் பொய் சொல்கிறோங்கிறத உங்களால் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? இங்கே பாருங்கள், எங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தில் ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா வேணா சந்தேகம் வரலாம், கோர்ட்டுக்கே போனால் கூட எங்கள் மேலே யாராலையும் சந்தேகப்பட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னும் போதே எனக்கு தெரியுது, நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி தப்பான ஒரு மாட்டிக்குவோம் அப்படிங்கிற பயத்தில் தான் எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது, அதனால உங்களை ஈஸியாக என்னால் மாட்டி விட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே உங்கள் அம்மா எங்கே போயிட்டாங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன அப்படின்னு, அவங்க ஃபோனை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை காவேரி அமைதியாயிரு அப்படின்னு அவங்க வாயை அடிச்சிடுறாங்க. இல்லைங்க சொல்லணும்ல அப்படின்னும் போது அமைதியாயிருன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு கத்துறாரு. ஏன்னா அந்த ஆதாரம் அந்த ஃபோனில் இருக்குது அப்படிங்கிறத காவேரி சொன்னால் அவங்க வந்து எங்கே அலர்ட் ஆகிடுவாங்களோ அப்படின்னு பயம். ஆனால் அவங்க ஒன்றும் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இல்லை, அவங்க ஆல்ரெடி அலர்ட் ஆகிட்டாங்க. இதனால ஒரு வேளை சந்தேகம் வந்திருக்கலாம், ஃபோனோட வால்பேப்பரில் இந்த ஃபோட்டோ இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இவங்க தைரியமாக இந்த வேலையை பார்க்குறாங்கன்னு அந்த பையனும் அந்த பொண்ணும் நினைக்கிறாங்க. இப்போ போய் உன் கண்ணு முன்னாடி நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிறோம், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவங்க எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ரெஜிஸ்டர் வந்து ஏற்கனவே விஜய்க்கு நிவினுக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால அங்கே வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, எந்த தடங்களும் இல்லாமல் வேலை நடக்க தான் போகுதுங்கிற சுச்சுவேஷனில் திடீர்னு இந்த பையன், அதாவது நம்ம சந்தானத்தோட இன்னொரு குடும்பம்னு சொல்லிட்டு வந்தவங்களோட அந்த பையனும் பொண்ணும் லாயரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்க போயிட்டு அது எப்படி இவங்களுக்கு மட்டும் இந்த சொத்துன்னு எழுதி வைக்க முடியும், இந்த சொத்துக்கு சொந்தக்கார இன்னொரு குடும்பம் இருக்கும்போது அவங்களும் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அந்த லாயர் பேசிட்டு இருக்காரு. சார் உங்களுக்கு என்ன தெரியும், அவங்களே ஃப்ராடு அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, ஃப்ராடு அது இதுன்னு பேசினா அவ்வளவுதான், மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
உடனே அடிக்க போறாரு விஜய். விஜய் அப்படின்னு காவேரி கண்ட்ரோல் பண்றாங்க. அதுக்கப்புறம் சார் இவங்க என் மாமாவோட இன்னொரு குடும்பம்லாம் ஒன்றும் கிடையாது, இவங்க பொய் சொல்றாங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டாக நடந்தே ஆகணும் அப்படின்னு நம்ம விஜய் கேட்கும்போது அவர் வந்து குழப்பத்தில் இருக்காரு அந்த ஆஃபீஸரு. இங்கே பாருங்க, பிரச்சனையை உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிட்டு வாங்க அப்படின்னும் போது, இல்லை சார் அது எங்களுக்குள்ளே பேசி தீர்க்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, புரிஞ்சுக்கிற குடும்பமாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்களே கிடையாது, கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க இந்த ஆதாரத்தெல்லாம், இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்தா பக்காவாக இருக்குது எல்லாமே. இதை விட இவங்க அவங்களோட பிள்ளைங்க தான் அப்படிங்கிறதுக்கு வேற என்ன ஆதாரம் வேணும்? இதெல்லாம் இவங்ககிட்டயும் இருக்குது, அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அத்தனையும் இவங்ககிட்டயும் இருக்குது, எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரிஜினல் தான் காவேரி கிட்ட இருக்கே தவிர அதோட காப்பி அவங்க கிட்ட இருக்கு. இவ்வளவு நாள் அவங்க கத்தாரில் தான் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் ப்ரூஃப் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த விஷயத்தினால சந்தானம் தான் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு அவங்க எல்லாரும் நம்புறாங்க. காவேரிக்கும் விஜய்க்கும் விஷயம் தெரியுங்கிறதுனால அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. இப்போ காவேரியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்போது காவேரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த வீட்டை விற்றா தானே அவங்க பங்கு கேட்டுட்டு வருவாங்க, நாங்கள் வீட்டை விற்கிறதா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் விற்கலன்னு சொன்னால் நான் விட்டுடுவேனா, எங்களுக்கு பணம் தேவைப்படுது, சொத்தை விற்றுட்டு எங்களோட ஷேரை கொடுங்க, இல்லையா எப்போ விற்கிறோமோ அது வரைக்கும் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கோம் அப்படின்னு. அது எப்படி நீங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியும், அதுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. சும்மா பூட்டி இருக்கிற வீட்டில் நாங்களும் அந்த குடும்பத்தில் சேர்ந்தவங்க தானே, நாங்கள் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பையன் கேட்கும்போது, சீக்கிரமாகவே அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லை நீ அப்படின்னு ப்ரூவ் பண்ணிவிட்டு அந்த வீட்டை காவேரி பேருக்கு எழுதி வைக்கிறேன், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டுடா, அது வரைக்கும் நானும் என் பொண்டாட்டி இந்த ஊரில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாரு விஜய். அவங்களுக்கு கொஞ்சம் அல்ல விடுது, ஏதோ ஒரு வகையில் இவங்க உண்மை தெரிஞ்சிருச்சு போல அப்படின்னு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.